செம்முது பெண்டின் காதலஞ்சிறா அன் என் பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. இயற்கை மீதான அச்சமே வழிபாடானது என நற்றிணையில் கூறியவர் பாணர். இயற்கையை அணங்குடை நெடுவரை என கூறிய நூல் அகநானூறு. இயற்கையை அணங்குடை நெடுவரை என கூறிய நூல் அகநானூறு. இயற்கை மைய சூர்ச்சுனை என கூறிய நூல் அகநானூறு. இயற்கை மைய சூர்ச்சுனை என கூறிய நூல் அகநானூறு. இயற்கையை அருகுடை முன்னீர் என வர்ணித்த நூல் அகநானூறு. இயற்கையை அருகுடை முன்னீர் என வர்ணித்த நூல் அகநானூறு. பெருந்துறை பரப்பின் அமர்ந்து உறை சுணங்கோ என பாடல் வரி இடம்பெற்ற நூல் நற்றிணை. தேன் சுவை உடைய கனிகள் மாங்கனி பலாசு பலாசுளை கள் கொண்டு கடவுளை வணங்கியதாக கூறும் நூல் அகநானூறு. தொல்குடி மக்களின் இயற்கை வழிபாட்டின் விளைச்சல் ஐம்பெரும் பூதங்கள். பரிசு எனும் சொல்லில் ஆளப்பெறுபவை கொடை, பாணர் மற்றும் கடன். தம்மோடு பகை உடைய இனக்குழுவின் ஆணிரை கவர்தல் ஆணிரை கவர்தல் வெட்சி. கவர்ந்து சென்ற ஆணிரை மீட்டு வருதல் கரந்தை. தொல்குடி சமூகத்தின் செல்வங்கள் மாடுகள். போரில் ஈடுபட்ட வீரர்கள் காணப்பட்டது வேல் மற்றும் வாள். சங்க காலத்தில் வீரர்கள் வைத்திருந்த வாள் மற்றும் வேல் பற்றி சங்க நூல்களில் காணப்படும் வரிகள் வல்வில் மறவர் மற்றும் நெடுவேல் காளை அப்படிங்கிற வரிகள் இடம்பெற்றுள்ளது.